ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓங்காரி அங்காரி கௌமாரி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓங்காரி அங்காரி கௌமாரி ஓம். ஓம் சக்தி உனை வேண்டி பள்ளி கோயில் முழுவளம் பெறுவோர்க்கு தருவாயே வெற்றி. ஆகாய முதலான பூதனியே, ஆகாய முதலான பூதனியே, ஏகாந்த வழி நடத்திய குற்றமாகி, ஏகாந்த வழி நடத்திய குற்றமாகி.
அடியே மலையாள வீரா,
அம்மா, அழுத்த கோயிலுக்கு ஓட்டோட்டமா ஓடி வந்த தாயே, மழை என்று பாராமல், வெயில் என்றும் பாராமல், பகல் என்று பாராமல், இரவு என்று பாராமல், மொழி மனதோடு அம்மா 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 என்று சொல்லித்தேன். இந்த மலையாள வீரனுக்கு காட்சியளிக்கும் தாயே, தன்ய நானன் தாயே, தன்ய நானன். அம்மா பகவதி தாயே, மலையாள தாயே, காஞ்சி காமாட்சி தாயே, மதுரை விசாலாட்சி தாயே, அம்மா எப்படி எதுக்கு தாங்க உன்னை அம்மா
ஆராரோ என் தாயே ஆரிராரோ
ஆராரோ எத்தாயாரினாரோ,
ஆராரோ என் தாயே ஆரிராரோ.
அம்மா, இந்த அடியன் காட்சி அளித்ததுக்கு மிக்க நன்றி தாயே. ஏய் அம்மா,
உன்னை அழுத்த காரணம் எதற்காக தெரியுமா?
என்னை அழைத்த காரணம் என்ன?
எனக்கு ஒரு 3 வரங்கள் வேண்டும் தாயே.
என்ன
அந்த 3 வரங்கள் எனக்கு வேண்டும்.
மூன்று வரங்கள் வேண்டுமா?
என்னடா நாளைக்கே நீங்க
அவருக்கு வரணும்.
அம்மா, இந்திரஜாலம், மந்திரஜாலம், போகன்றஜாலம், பீதாமரி ஜாலம், மோடி வைப்பது, மோடி எடுப்பது, இப்படியாப்பட்ட வரம் எனக்கு ஒன்று வேண்டும். இரண்டாவது வரம்.
இரண்டாவது வரமா?
ஆமா,
மோடி வைப்பது மோடி எடுப்பது அந்த அனைத்து வரங்களையும் உனக்கு தருகிறேன். இப்பொழுதே தருகிறேன். ஓம் சக்தி.
இரண்டாவது வரம்.
இரண்டாவது வரமா? எந்த வரம்?
சாகா வரம், வேகா உடல், போகா செல்வம், இப்படியாப்பட்ட வரம் எனக்கு வேண்டும்.
என்ன சாகா வரம் வேண்டுமா? போகா செல்வத்தை வேணா தருகிறேன், ஆனா சாகா வரத்தை உனக்கு தர முடியாது.
என்னது?
தெரியுமா? மனிதனாக பூமியில் பிறந்து விட்டார். இறப்பு என்பது ஒரு நாள். ஆகையால் உனக்கு அப்பேற்பட்ட வரத்தை தர முடியாது. வேறாவது வரம் கேள்
அப்படியா தாயே? இந்த வரம் தரவில்லை என்றா எனக்கு ஒரே ஒரே ஒரு வரம் தாயே.
என்றால்
உங்க தெய்வீக கலசம், அந்த கலசத்தில் என்னோட உயிராக பிறந்தது இருக்க வேண்டும் தாயே.
அதே மலையாள வீரா, சாதாரண மானிட பிறவி, உன்னுடைய உயிர் என்ன தெய்வீக கலசத்தில் இருப்பதா?
உண்மைதான்.
ஆமா, ஒரு நேரத்திலே அந்த பயணத்திலிருந்து என்னை சிறைமீட்டாய் அல்லவா? ஆகையால் உனக்கு அப்பேற்பட்ட வரத்தை தருகிறேன், பெற்றுக்கொள்.
அம்மா,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மா, கேட்டை வரத்தை தடை இல்லாமல் வாரி வாரி தந்த இந்த அடியனுக்கு பெற்றாதான் பிள்ளையா, பெற்று எடுக்கவில்லையும் பிள்ளைதான் உனக்கு. அப்படி என்றால் அடுத்த குரலுக்கு ஓட்டோட்டமா ஓடி வந்தாய், எனக்கு வரம் தந்தாய், நான் மிக்க சந்தோஷப்பட்டேன். நீங்கள் சென்று வாருங்களம்மா.
என்ன
அம்மா,
என்ன அம்மாவா? அம்மா என்றால் அதில் ஆயிரம் வார்த்தைகள் அடங்கும். அம்மா என்று அழைத்த காலம் என்ன?
முன்னே விட்டு பின்னே அழைக்கின்றேன். இந்த அடியன் மேல் உங்களுக்கு கோபம் தான தாயே?
என்ன, என் மகன் மீது எனக்கு கோபமா?
அம்மா, கிடையாதா அம்மா?
கோபம் ஏதும் கிடையாது. அழைத்த காரணத்தை கூர்.
நான் யார்? ஒரு மனித ஜன்மன், மானிட பிறப்பு. இதோ என் கரத்தில் எதுவுமே கிடையாது, எந்த ஒரு ஆயுதமும் கிடையாது. யாராவது எனக்கு சமருக்கு வந்தால் நான் என்ன செய்வேன் தாயே?
வந்தால் அதற்காக என்னென்ன செய்ய சொல்கிறாய்?
அதனால் இதோ உங்க கரத்தில் இருக்கக்கூடிய திரு சூளம் அது எனக்கு வேணும் அம்மா.
என்ன, ஆக்கல் படைத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய சூலாயுதம் உனக்கு வேண்டுமா? ஆமா, நான் பெறாமல் பெற்றெடுத்த பிள்ளை அல்லவா? ஆகையால் இந்த ஆக்கல் படைத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய சூலாயுதத்தை உனக்கு தருகிறேன், பெற்றுக்கொள்.
கொடுங்கள் தாயே, கொடுங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மா தாயே, இன்னும் ஒரே ஒரு அடியேனு கோசம் உங்களை மார்பு அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது வெற்றி மாலை. அந்த வெற்றி மாலை எனக்கு வேண்டும்.
என்ன, என் மார்பை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் வெற்றி மாலை உனக்கு வேண்டுமா?
ஆமா
அடே மலையாள வீரா, இந்த வெற்றி மாலையை வைத்து நீ என்ன செய்ய போகிறாய்?
அம்மா, அம்மா, சென்ற இடமெல்லாம் எனக்கு சிறப்பு வர வேண்டும், அதற்கு கூட எனக்கு வெற்றியும் வர வேண்டும். அதனால் எனக்கு இந்த வெற்றி மாலை
அப்படியா? இதோ தருகிறேன், பெற்றுக்கொள்.
கொடுங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. நீ சென்ற இடமெல்லாம் வெற்றியாக அமையும்.
அப்பாப்பா சேப்பையா, டேய் சேப்பையா, அம்மாவோட நல்லா இருக்குதா? அம்மா சென்று வாருங்கள் போதும் அம்மா.
ஆகட்டும்.
அம்மா தாயே,
என்ன அம்மா தாயே வா அம்மா என்று அழைத்த காரணம் என்ன?
அம்மா, இன்னும் ஒரு சிறிய ஆசை. உங்க இடுப்பு அலங்கரித்துக் கொண்டிருக்கிற வேம்பு ஆடை, பச்சை புடவை, நோய்களை தீர்க்கக்கூடிய வேம்பு ஆடை, அந்த வேம்பு ஆடை எனக்கு வேண்டும் அம்மா.
என்ன இந்த வேம்பாலை உனக்கு வேண்டுமா?
ஆமாம் அம்மா, தீராத நோய்களை தீர்த்து வைக்கும்.
இதை வைத்து நீ என்ன செய்ய போகிறாய்
அது மட்டுமல்ல, அடுத்த குரலுக்கு நீங்க வரவில்லை என்றால் ஆடியேன் இந்த வேம்பாடை வைத்து நான் வணங்கிக் கொள்வேன் தாயே.
என்றால்
அதற்காக கொடுங்க.
எனக்கு இப்படி ஒரு பக்தனா? ஆஹா, நீ உரைத்தவாறு யோ வினைகளை தீர்க்கக்கூடிய வேம்பாலை உனக்கு தருகிறேன், பெற்றுக்கொள்.
கொடுங்கள் கொடுங்கள்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மா, பிள்ளை என்று பாராமல் அனைத்திய வாரை கொடுத்து விட்டீர்கள். ஆனால் இன்னொரு சிறிய ஆசை தாயே, இந்த அடியனுக்கு ஒரு சிறிய ஆசை.
என்ன சிறிய ஆசையா? அது பெரிய ஆசையாக இருந்தாலும் சொல், அதை நான் நிறைவேற்றுகிறேன்.
உங்களுடைய வலது கரத்தில் அப்படியா அம்மா?
ஆகட்டும்.
உங்களுடைய வலது கரத்தில் இருக்கக்கூடிய அது என்னது தாயே?
என்ன மந்திர பிரம்பு?
மந்திர பிரம்பா.
இது எதற்கு நீ கேட்கிறாய்?
இந்த மந்திர பிரம்பு அது உன் மகத்துவம் என்ன தாயே?
என்ன அதன் மகத்துவமா?
ஆமாம்,
தேவர்கள் மூவர்கள் மட்டுமல்ல, இந்த தாய் உனக்கு அடிப்படை மகத்துவமானது.
தேவர் மூவர் மட்டுமல்ல. அப்படியா? பலே, தேவர் மூவர் மட்டுமல்ல, அந்த தேவருக்கெல்லாம் தலைவர் தேவர் இந்திரன், இந்த பகவானே அவ்வளவுதானே அம்மா.
ஆமா.
இந்த மந்திர பிரம்பு எனக்கு வேண்டும் அம்மா.
என்ன
அடி எனக்கு கொடுங்கள் தாயே.
இந்த மந்திர பிரம்பு உனக்கு வேண்டுமா? இது நன்மைக்கு மட்டுமே உபயோகப்படுத்த வேண்டும். தீமைக்கு உபயோகப்படுத்தினால் இந்த தாய் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியாது.
தாயே, நிச்சயமாக தீய நான் உபயோகப்படுத்த மாட்டேன் தாயே.
ஆகட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி.
கேட்ட அனைத்தும் தந்து விட்டீர்கள். நீங்க சென்று வாருங்கள் தாயே.
ஆகட்டும்.
இன்னும் ஒரு சிறிய சிறிய ஆசை ரொம்ப வா வா ஓடியா.
என்ன
ஒரு சிறிய ஆசை.
சிறிய ஆசையா?
ஆமா, இந்த மாநில ஜன்மன் ஏதாவது ஒரு நாள் தவறு, ஏதாவது சிறிய தவறு செய்து விட்டால் அதை மன்னித்து உன் பிள்ளை போல் நீ என்னை காக்க வேண்டும் தாயே. அதுக்கு என்னோட கரத்தில் ஒரே ஒரு சத்தியத்தை செஞ்சால் எனக்கு போதும்.
என்ன நீயோ மாநில பிறவி, நீ ஏதாவது தவறு செய்தால் அந்த தவறை நான் தான் மன்னித்து அருள வேண்டும் என்று உனக்கு ஒரே ஒரு சத்தியம், அவ்வளவுதானே?
ஆமா, உண்மைதான்.
இதோ சத்தியம் செய்கிறேன், இதோ சத்தியம் செய்கிறேன்.
போடுங்க.
தள்ளு தள்ளு.
வரத்தின் மகிமையை கூறிவிடு, உன்னை நான் விட்டு விடுகிறேன். எங்க யாரா?
அட பாதகம் தான் உனக்கு சாதகமா. அரக்கனே அரக்கனே, பாதகம் தான் உனக்கு சாதகமா. பரிதாபம் அறியாத நன்றியை மறந்த வஞ்சக உள்ளமே, பாதகம் தான் உனக்கு சாதகமா.
வேண்டாமடா பாவி, நான் சொல்வதை கேளடா.
கொடுத்த வரத்தை நீ மறந்து விட்டாய், நன்றியை நீ மறந்தாய், நன்றியை நீ மறந்தாய்.
வேண்டாமடா.
நயவஞ்சக அரக்கனே, பாதகம் தான் உனக்கு சாதகம்மா. ஆதரவாக உனக்கு யாருமில்லை என்று, ஆதரவாய் எனக்கு யாருமில்லை என்று சோதனை செய்ய வந்தாய், சோதனை செய்ய வந்தாய். நீதியை நீ மறந்து பாதகம் தான் உனக்கு சாதகமா, சாதகமா.